வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, மனமும் இளமையும். நம்ம வந்து எப்படி வந்து இளமையா இருக்கிறது அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். நம்ம மனசை வந்து நம்ம நல்லா வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து இளமையா வாழலாம். அதே இது நம்ம மனசுல வந்து எப்பவுமே கஷ்டங்கள், துயரங்கள் இந்த மாதிரியே இருந்துச்சுன்னா நம்ம எப்பயுமே வந்து சின்ன வயசுலேயே வந்து நம்ம முதுமையை அடைய முடியும் அப்படிங்கிறாங்க. நம்ம எப்பயுமே வந்து இளமையா இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? ஏன்னா எல்லாருக்குமே வந்து இளமையா இருக்கிறதுக்கு தான் ஆசைப்படுவாங்க. ஒரு முடி நரைச்சிட்டா கூட நமக்கு வந்து ஒரு கஷ்டமா தோணும் மனசுல, என்னடா நமக்கு அதுக்குள்ளேயும் முடி நரைச்சிருச்சு, நமக்கு வயசாயிடுச்சோ அப்படிங்கிற மாதிரி எண்ணம்லாம் நமக்குள்ள வரும். அதனால நம்ம வந்து எப்பயுமே வந்து இளமையா இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், நம்ம வந்து எப்படி நம்மளை வந்து ஹாப்பியா வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். நம்ம வந்து தேவையில்லாத மன அழுத்தங்கள்ல இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து கோபத்தையே அதிகமா காட்டிக்கிட்டு எப்பயுமே வந்து ஒரு கஷ்டப்பட்டுட்டு உள்ளுக்குள்ள எப்ப வீட்டுக்குள்ள இருக்கும்போதும் சரி, வெளியில போனாலும் சரி, ஒரு தனிமையா அந்த மாதிரிலாம் இருக்கும்போது நமக்குள்ள ஒரு மன அழுத்தம் ஏற்படுது. அப்படி ஏற்படும் போது நம்ம வந்து சீக்கிரமே வந்து வயதான மாதிரி ஆகிடுவோம். அதே இது நம்ம மகிழ்ச்சியா எல்லாருக்குமே ஒரு அன்பையோ இல்ல ஒரு நல்லிணக்கம், அமைதி இந்த மாதிரி நம்ம சுற்றுச்சூழலையும் நம்ம கொடுக்கும் போதும் நமக்குள்ள அது இருக்கும் போதும் நம்ம வந்து எப்பயுமே இளமையாவே இருக்கலாம். நம்ம அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்ப வந்து ஒரு வேலைக்கே போய் சேர்றாங்க அப்படின்னா ஒரு 35 வயசுக்கு அடுத்து வேலைக்கு எடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலையில இப்ப இருக்கிறாங்க. அப்ப அந்த 35 வயசுக்கு உள்ள உள்ளவங்கள தான் நம்ம எடுப்போம் அப்படின்னா, ஆனா அந்த 35 வயசு தாண்டும் போதுதான் பார்த்தோம்னா அவங்களுக்குள்ள நிறைய அனுபவங்கள் இருக்கும். அதுக்கு முன்னாடி வந்து அவங்களுக்கு அனுபவங்கள் இருக்கவே இருக்காது. அப்ப அவங்கள வேலைக்கு வைக்கும் போது அந்த கம்பெனியா இருந்தாலும் சரி, எந்த இடமா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு தான் அது நல்லது. அதே இது சின்ன வயசுக்காரங்களுக்கு வந்து ஒரு அனுபவம் இருக்காது, அவங்களுக்கு வந்து அந்த சகிப்புத்தன்மைங்கிறது கொஞ்சம் இருக்காது, அவங்க ஒரு பரபரப்பாவே இருந்த மாதிரிதான் இருப்பாங்க. இதே இந்த 35 வயசு தாண்டிட்டாங்க, ஒரு 40 வயசுக்கு அடுத்து ஆயிடுச்சுன்னா அவங்களுக்குள்ள ஒரு மெச்சூரிட்டி இருக்கும். அவங்க வந்து ஒரு பொறுமை, ஒரு சகிப்புத்தன்மை, அது மட்டும் இல்லாம ஒரு அனுபவம் இருக்கும். கண்டிப்பா வந்து அவங்க வாழ்க்கையில வந்து நிறைய விஷயங்களை சந்திச்சிருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கும். ஆனா இப்ப நிறைய இடங்கள்ல பார்த்தா இந்த 35 வயசு தாண்டிடுச்சா அவங்களுக்கு வேலை கிடையாது அப்படின்னு அவங்களே கதவை அடைச்சு வெளியே சொல்லிடுறாங்க. அந்த அளவுக்கு இருக்குது. 60 வயசுக்கு அப்புறம் ரிட்டையர்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. அந்த 60 வயசுக்கு அடுத்துமே வந்து அவங்களுக்கு நிறைய நாலேஜ் இருக்கும், அவங்க வாழ்க்கையில கத்துக்கிட்ட விஷயங்கள்லாம். ஆனா அவங்க அந்த 60 வயசுக்கு அடுத்து வெளியில அனுப்பிடும் போது அவங்க மனசுல வந்து சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, அவ்வளவுதான் நம்ம வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, நமக்கு 60 வயசு ஆயிடுச்சு, இனிமே வந்து நமக்கு வந்து இறப்புக்கான காலம் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி நினைச்சு அவங்க மனசுக்குள்ளே அவங்க வந்து ஒரு கஷ்டத்தை உருவாக்கிக்கிட்டு அவங்க வந்து இனிமே அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிக்கிறாங்க. ஆனா ஒரு சில பேர் என்ன செய்யறாங்கன்னா, இனிமேதான் நம்மளோட வாழ்க்கை நல்லா இருக்கும், நம்ம வந்து இப்பதான் வந்து ஒரு LKG முடிச்சுட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் போறோம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சு அவங்க வாழ்க்கையில என்னென்னலாம் அந்த பணம் சம்பாதிக்கும் போது ஆசைப்பட்டாங்களோ, அவங்களால வந்து வேலைக்கு போகல செய்ய முடியாம இருந்திருக்கும். அந்த விஷயத்தெல்லாம் வந்து அந்த 60 வயசை தாண்டினோடனே அவங்க ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது நிறைய விஷயங்கள் கத்துக்கிறாங்க. ஒரு நாலேஜ், நிறைய ஞானத்தை கொண்டு வர்றாங்க, ஒரு மொழிகள் கத்துக்கிறாங்க, ஒரு எழுத்தாளர் ஆகுறாங்க. எவ்வளோ விஷயங்கள் கத்துக்கிட்டு 90 வயசுல கூட அவங்க நிறைய சாதனைகளை படைக்கிறாங்க. எடுத்துக்காட்டா நம்ம பார்த்தோம்னா நம்ம கிரேக்க தத்துவ ஞானி சாக்ரடீஸ் கூட அவங்களோட 80 வயசுல வந்து இசைக்கருவியை வந்து இயக்குறதான் கத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஜார்ஜ் பெர்னாண்டஸ் அப்படிங்கிறவங்க கூட தங்களோட 80 வயசுல நல்ல ஒரு ஓவியத்தை வந்து வரைஞ்சாங்க அப்படிங்கிறாங்க. இப்படி நிறைய பேர் எடுத்துக்கிட்டோம்னா அவங்களோட வயதான காலத்துல நிறைய சாதனை படைச்சிருக்காங்க. ஆனா இப்ப இருக்கிற காலகட்டத்துல வந்து நம்ம வீட்டுக்குள்ளேயே ஒரு வயசானவங்க, ஒரு பாட்டியோ ஒரு தாத்தாவோ யார் இருந்தாலும் சரி, நம்ம என்ன நினைக்கிறோம்னா உங்களுக்கு வயசாயிடுச்சு, இனிமே நீங்க அவ்வளவுதான், ஓரமா உட்காருங்க, நீங்க எது பேச அவங்க பேசினா கூட நம்ம காதுல வாங்க மாட்டோம். எது சொன்னாலும் உங்களுக்கெல்லாம் ஒண்ணும் தெரியாது, எங்களுக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரியே நம்ம பேசிடுவோம். அதெல்லாம் வந்து நம்ம வந்து அவங்களும் வந்து அவங்க வயசுல வந்து நிறைய ஞானத்தை கத்துக்கிடாம விட்டுட்டாங்க. அதனால வந்து அவங்க பேசுறது வந்து தவறா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இப்ப இருக்க சிறுவர்கள் எல்லாருமே வந்து சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. அதே இது அவங்களும் வந்து நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டாங்கன்னா அவங்க வயசுல இப்ப வயதான காலத்துல நிறைய அவங்களோட பாடங்கள், அவங்களோட வாழ்க்கையில நடந்த அனுபவங்கள், அவங்க எவ்வளவோ வாழ்க்கையில கத்துட்டு தான் வந்திருப்பாங்க. அவங்க வாழ்க்கையில எப்படி முன்னேறினாங்க, என்னென்ன அடைஞ்சாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவங்களோட சுற்று வட்டாரத்துல அவங்களோட பேரன் பேத்திகள் இந்த மாதிரி அவங்க குழந்தைகளுக்கெல்லாம் சொல்லும் போது அதை வச்சு அவங்க முன்னேறலாம். ஆனா அவங்க வந்து எப்பயுமே நெகட்டிவாவே நினைச்சு வாழ்றாங்க நிறைய பேர் வயசானவங்க. நம்ம அப்படிங்கும்போது யாருமே வந்து அவங்களோட பேச்சை வந்து கேட்க மாட்டாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளோட நாலேஜை இம்ப்ரூவ் பண்றதுக்கு நம்ம நிறைய விஷயங்களை கத்துக்கணும். அப்படி கத்துக்கிட்டாதான் நம்மளோட வயசான காலத்திலேயே நம்மளை வந்து எல்லாருமே வந்து புரிஞ்சுக்குவாங்க. இதே இது நம்ம எதுவுமே தெரியாம இருந்தோம்னா நம்மளை வந்து ஒதுக்கி வச்சிருவாங்க. நம்ம வந்து அப்புறம் என்ன தோணும் நம்ம மனசுல, நமக்கான சாவு காலம் நெருங்கி போயிடுச்சு, நம்ம இனிமே வந்து இறக்குறதுக்கான வயசு வந்துருச்சு, நம்ம அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணி நம்ம அதை மட்டுமே சிந்திச்சுக்கிட்டு மனசளவுல ஒரு கஷ்டத்திலேயே உட்காந்துருவோம். அவ்வளவுதான், நம்மளோட இளமை காலம் முடிஞ்சிருச்சு, இனிமே அவ்வளவுதான், 60 வயசு தாண்டிட்டாலே நமக்கு இறப்புக்கான காலம் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி நினைச்சு நம்ம அப்படியே நம்மளையே நம்ம தண்டிச்சுக்கிட்டு நம்ம ஒரு நோய்க்கோ இதுக்கோ ஆளாயிடுவோம். யாருமே வந்து பார்த்தா கூட எல்லாருமே உங்களுக்கு 60 வயசு ஆயிடுச்சா, அவ்வளவுதான், இனிமே உங்களுக்கு சுகர் வந்துருச்சா, இது வந்துருச்சா, இனிமே நீங்க என்ன கொஞ்ச நாள் தான் இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரியும் பேசுற அளவுக்கு இப்ப இருக்க காலகட்டங்கள் இருக்குது. அப்ப அதுல இருந்தெல்லாம் நம்ம மாறணும்னா நம்ம மனசை வந்து இளமையா வச்சுக்கணும். அப்ப அதுக்காக நம்ம என்ன பண்ணணும், எப்பயுமே வந்து நிகழ்காலத்துல வாழணும். நிகழ்காலத்துல வாழும்போது நம்ம வந்து தேவையில்லாத எண்ணங்கள் நமக்குள்ள இருக்காது. வேறவங்களை பத்தின சிந்தனைகளும் சரி, நமக்குள்ள நம்ம புரிஞ்சு போன பழைய எண்ணங்களும் சரிதான் நம்மளை வந்து முதுமை தோற்றத்தை உண்டு பண்ணுது. நமக்கு கூட ஒரு தெரியும், இந்த ஆட்டிடியூடு அந்த ஒரு புக்ல வந்து எழுதின அந்த ஆத்தர் வந்து சொல்லியிருக்காங்க, அவங்க 20 வயசுல கூட 40 வயசு தோற்றம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய பேர் வந்து அவங்க வந்து சின்ன வயசுலயே வந்து முதுமை தோற்றத்தை அடைகிறாங்க. அப்ப அவங்க வந்து எவ்வளவு மனதளவுல கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத நம்ம அது வந்து தெரிஞ்சுக்கணும். அவங்க மனசை வந்து இளமையா வச்சுக்கணும்னா அவங்க வந்து கோபம் வந்து அதிகமா படவே கூடாது. அந்த கோபம் வந்து நம்ம நிறைய படும்போது நமக்குள்ள வந்து ஒரு அமிலங்கள் சுரக்குது. அதுவே வந்து நம்மளை வந்து வயதான தோற்றத்தை உண்டு பண்ணிடுது. நம்ம இளமையா இருக்கிற பசங்க கூட சேரும்போது அந்த அவங்கெல்லாம் வந்து எப்படி ஒரு விளையாட்டுலையோ ஒரு நீச்சல் அடிக்கும் போதோ இல்ல எந்த விளையாட்டுனாலும் அவங்க எப்படி செய்யறாங்க. நம்ம ஒரு 60 வயசு ஆச்சுன்னா ஒரு ஆண்கள் இருக்காங்கன்னா அவங்க ஒரு 20 வயசு அவங்க பேரன் இருக்காங்கன்னா அவங்க என்ன பண்றாங்களோ அதை இவங்களும் செய்யறதுக்கு முயற்சி பண்ணலாம். அவங்களாலையும் முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையோட. ஆனா அவங்க வந்து நம்மளால இனிமே முடியாது, நமக்கு அவ்வளவுதான் வயசாயிடுச்சு அப்படின்னு நினைச்சிட்டாங்கன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது. என்னதான் இருந்தாலும் என்னாலே முடியும், நானும் அந்த வயசோட கடந்து தான் வந்திருக்கேன், நான் நிறைய விஷயங்கள் சாதிச்சிருக்கேன் அப்படின்னு நினைச்சு செய்யும் போது அவங்களுக்குள்ளேயே வந்து நிறைய திறமைகள் இருக்கிறது வெளியே வரும். அதனால எப்பயுமே மனசளவுல நம்ம வந்து இளமையா வச்சுக்கணும். அப்ப வந்து நம்ம கோபம், நம்மளோட அரிஷ வர்க்கங்கள் அப்படின்னு நமக்கு தெரியும். ஒரு 6 தீய குணங்கள், காம, குரோத, லோப, மோகம், மதம், ஆச்சரியம். இந்த 6 தீய குணங்களுமே வந்து நமக்குள்ள இருக்கவே கூடாது. அந்த 6 குணங்கள் நமக்குள்ள இருந்ததுன்னா கண்டிப்பா வந்து நம்ம சின்ன வயசுல சீக்கிரமே முதுமை தோற்றத்தை அடைய முடியும். அதை அடைஞ்சிட்டாலே நமக்கு அவ்வளவுதான் காலம் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிடுவோம். ஆனா நம்ம அந்த எந்த குணமும் இல்லாம நம்ம அன்பு, அமைதி, பொறுமை, சகிப்புத்தன்மை, நல்லிணக்கம், இந்த மாதிரி ஒரு நிறைவான குணங்களை வந்து நமக்குள்ள கொண்டு வந்து அதை நம்ம சுத்தி இருக்கவங்க கிட்ட பரப்பும் போது நம்ம எப்பயுமே 80 வயசானா கூட நம்மளோட உள் ஒளி, நம்மளோட ஆற்றல் வந்து நமக்கு மற்றவங்களுக்குள்ள பரவி நம்ம எப்பயுமே இளமையா அவ்வளோ மகிழ்ச்சியா வாழலாம். மகிழ்ச்சியா இருந்தா மட்டும்தான் நம்ம மனசளவுல வந்து இளமையா இருக்க முடியும். நம்ம உடல் அளவுல நமக்கு முதிர்மை தோற்றம் வந்தாலும் நம்ம மனசளவுல இளமையா இருக்கும்போது அப்ப கூட நம்மளால 80 வயசு 90 வயசு ஆனா கூட நம்ம சொல்ற வார்த்தைக்கு மதிப்பு இருக்கும். இதே இது நம்ம வந்து ஒரு 80-90 வயசு ஆன பிறகு நம்ம பேச்ச யாருமே கேட்கலன்னா நம்ம அந்த அளவுக்கு தான் நம்மளோட கோபம் இந்த குணங்கள்ல நம்ம மத்தவங்க கூட பேசுறதுனால நம்மளை யாருக்குமே பிடிக்காம போயிருக்கோம். இப்ப நம்ம குணங்களை வந்து நல்லபடியா வச்சுக்கணும். அப்பதான் வந்து நம்மள 4 பேர் எல்லாருமே நம்மளோட சொந்த பந்தம், நம்ம பேரன் பேத்தி, நம்ம பாசமா நம்ம எவ்வளவு வயசானாலும் நம்மளோட பேச்சை கேட்டு நம்ம கிட்ட ஒரு ஞானத்தை கேட்கறதுக்கு வருவாங்க. நம்ம நிறைய அவங்களுக்கு அறிவுரைகள் சொல்லலாம், நம்ம வாழ்க்கையோட அனுபவத்தை சொல்லலாம். அப்ப நம்ம வந்து நிறைய விஷயங்களை கத்துக்கணும், நிறைய புக்கு படிக்கணும். நம்ம அதிகமா தியானம் பண்ணும்போது நமக்குள்ள இருக்க அந்த ஒளியானது நம்மளை சுத்தி எப்பயுமே பரவி நம்மளை எப்பயுமே இளமையா வச்சிருக்கோம். அப்ப அதிகமா தியானம் பண்ணி நிறைய புக்கு படிக்கும்போது நிறைய ஞானம் நமக்குள்ள இருக்கும். அதை எல்லாருக்கும் நம்ம பகிர்ந்து நம்ம வயசான காலத்துல கூட எப்பயுமே இளமையா வாழலாம். ஒவ்வொரு நொடி கூட நம்ம வந்து கத்துக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு இந்த உலகத்துல.
அப்ப நம்ம வந்து ஒரு ரிட்டைர்மெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சும்மா உட்காராம அந்த 60 வயசுக்கு மேல ஆனாலும் நிறைய விஷயங்களை நம்ம கத்துக்கணும். கத்துக்கிட்டு அதை வந்து நம்ம நிறைய பேருக்கு சொல்லணும். சொல்லும் போது நமக்குள்ள இவ்வளவு ஞானம் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சு நம்ம கிட்ட அவங்க வந்து நிறைய பேசுவாங்க. அப்ப நமக்குள்ள இருக்கிறதெல்லாம் நம்ம வெளிக்கொண்டு வரும்போதுதான் நம்ம வந்து இளமையா வாழ முடியும். நம்ம நல்ல விஷயங்களை வெளியே சொல்ல சொல்ல நமக்கு அது ஒரு ஆனந்தத்தை உண்டு பண்ணும். நமக்குள்ளேயே நம்மளை வந்து நிறைய பேர் கேட்கறாங்க, நம்ம மகிழ்ச்சியா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நமக்குள்ள நிறைய ஆனந்தம் வரும். அப்ப வந்து நம்ம இளமையா மனசளவுல வாழ முடியும். நம்ம மனசளவுல வாழும்போது நம்ம உடல்ல வர நோய்கள் கூட நம்மளை விட்டு போயிடும். எந்த நோயும் நம்மளை வந்து அண்டாது. நம்ம மரணம் வரும்போது கூட நம்ம முடிவு பண்ணி அந்த மரணத்தை நம்ம வந்து தேர்ந்தெடுக்கலாம். இதே இது மத்தவங்க முடிவு பண்ண வேண்டிய அவசியம் நம்ம கிட்ட இருக்காது. இப்ப யாருமே வந்து ஒரு வயசானவங்களை பார்த்த உடனே என்ன இவங்க இவ்வளவு நல்லா இருக்காங்களே, இவ்வளவு நல்லா வேலை பார்க்காங்களே, இவங்களுக்கு எவ்வளவு வயசாகுது, 60 வயசுக்கு மேலாயும் இவ்வளவு ஆரோக்கியமா இருக்காங்களே அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப அந்த அளவுக்கு இந்த காலத்துல வந்து உணவு பழக்கங்களா இருந்தாலும் சரி எல்லா விஷயத்துலயும் மாற்றம் வந்துருச்சு. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் இப்ப வயசானவங்களாம் நான் வயசுல நிறைய கஷ்டப்பட்டுட்டேன், இப்ப வந்து நான் வந்து சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அவங்க எந்த சந்தோஷத்தை நினைக்கிறாங்கன்னா, சாப்பாடு வந்து அப்ப வந்து ஓடி ஓடி வேலை பார்த்து அவங்களுக்கு பிடிச்ச உணவுகள் சாப்பிட்றாங்க. இப்ப வந்து அசைவ உணவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதும், கடைகள்ல வாங்கி சாப்பிடுறதும், இந்த மாதிரி கொடுக்கும் போதுமே அவங்க உடல்ல உள்ள உறுப்புகள் வந்து ஏத்துக்கிறாம போய் அதாலையுமே வந்து அவங்களுக்கு சீக்கிரமே அந்த மரணம்ங்கிறது வருது. அப்ப அவங்க வந்து மனசளவுலையும் சரி இளமையா இருக்கணும்னாலும் உடல் அளவிலையும் இளமையா இருக்கணும்னாலும் அவங்க வந்து அந்த உணவு பழக்க முறையை கூட அவங்க உடலுக்கு ஏத்த மாதிரி நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவாகவும் நல்ல சீக்கிரம் எளிதில் ஜீரணிக்கக்கூடிய நல்ல ஒரு உணவா சாப்பிடும்போது அவங்க உடலாலையும் சரி அவங்க சீக்கிரம் ஒரு முதுமை அடையாம வாழலாம். ஏன்னா எவ்வளவு பேரும் நமக்கு தெரியும், நிறைய மனிதர்கள் நமக்கு தத்துவ ஞானிகள், அறிவியல் அறிஞர்கள், ஒரு ஞானிகள், துறவி எவ்வளவு பேரும் வந்து முந்தி பழங்காலத்துல எல்லாம் அவங்க ரொம்ப வயசான தோற்றமே இல்லாம வயசானா கூட அவங்க இளமையா கூட வாழ்ந்திருக்காங்க நிறைய பேர். அதுக்கெல்லாம் காரணம் வந்து அவங்க நிகழ்காலத்துல வாழ்றாங்க. அந்த எழுத்தாளர்கள் இப்படி இவங்க எல்லாருமே வந்து நிகழ்காலத்துல வாழ்றாங்க. தேவையில்லாத எண்ணங்களை தனக்குள்ள வச்சுக்கிறாங்க. அவங்க ரொம்ப ஆரோக்கியமா மகிழ்ச்சியா வாழ்றாங்க. தனக்குள்ள இருக்க மகிழ்ச்சியை வெளிப்படுத்துறாங்க. இந்த கோபத்தை வந்து வெளிப்படுத்தவே கூடாது. நமக்குள்ள அந்த கோபம் வருதுன்னா அப்ப நமக்குள்ள வந்து ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அப்ப அந்த எதிர்பார்ப்பு வந்து நம்ம மத்தவங்களுக்கு கொடுக்கணும். நமக்கு ஒரு அன்பு தேவைன்னா அந்த அன்பை கொடுக்கும் போது அது நமக்கு திருப்தியா இருக்கும். அப்பதான் நமக்கு எல்லாருமே நமக்கும் கொடுப்பாங்க. அப்ப நம்ம வந்து இளமையா அழகா வாழலாம். அது மட்டும் இல்லாம இப்ப ஒரு பிசிராந்தையார் அப்படிங்கிற ஒரு புலவர், அவரோட கதை வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து இந்த பாண்டிய மன்னர்களோட காலத்துல வாழ்ந்தவங்க. அவங்க வந்து பாண்டிய நாட்டு புலவர். ஆனா அவர் வந்து கோப்பெருஞ்சோழன் அப்படிங்கிற ஒரு சோழ மன்னனுக்கு ஒரு நண்பரா வாழ்ந்தார். ஆனா அவர் வந்து ரொம்ப வயதானா கூட இளமையா வாழ்ந்தார். அது எதனால அப்படின்னு பார்த்தோம்னா அவரோட சுத்தி அவரோட சுற்று வட்டாரத்துல அவர் மக்கள், அங்க இருக்க மக்களுக்கெல்லாம் வந்து நிறைய நன்மை செஞ்சிருக்காரு. அவங்க மனைவி குழந்தைகள் எல்லாருக்குமே வந்து ஒரு அன்பை மட்டும்தான் கொடுத்துருக்காரு. குறைகள் எதுவுமே அவர் சொல்லாம மகிழ்ச்சியா வாழ்ந்திருக்காரு. அவங்க வந்து எந்த குறையுமே அவங்க கண்டுக்கல. நாட்டுல மக்கள் கிட்ட எது எல்லாருக்குமே அன்பை கொடுத்துட்டு அவங்க கிட்ட வந்து நிறைவான இதை தான் வாழ்ந்திருக்காரு. அப்படி வாழும்போது அவர் வந்து வயசானா கூட இளமையா வாழ்ந்திருக்காரு. அதை வந்து மக்கள் பார்க்கும்போது அவ்வளோ அதிசயமா பார்த்திருக்காங்க. அவர் வந்து கோப்பெருஞ்சோழன் வந்து ஒரு அவருக்கு அவங்க பையங்க வந்து கோப்பெருஞ்சோழனை வந்து போர் தொடுத்து வர்றாங்க. அப்ப வந்து அவர் சொத்து பிரச்சனையா அவங்க கேட்டு சண்டை போடும்போது அவர் வந்து போர் தொடுக்க சொல்லி இது பண்ணிடுறாரு. இவரும் வந்து அப்ப அவருக்கு வந்து அந்த புலவர் தான் சொல்றாரு, இப்ப உங்க பையங்க வந்து கிட்ட வந்து நீங்க அவங்க எப்படினாலும் நீங்க இறந்த பிறகு அவங்க கிட்டதான் ராஜ்யம் போக போகுது, அப்ப அவங்க இப்பயே நீங்க கொடுத்துடலாம்ல, ஏன் தேவையில்லாம போர் தொடுத்து இப்ப நீங்க இறந்து போனாலும் அது அவங்க கிட்ட தான் போகும், இல்ல அவங்க இறந்து போனாலும் அதால உங்களுக்கு நிம்மதி கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனால அவர் என்ன செய்யறாருன்னா ராஜ்யத்தை துறந்துட்டு அவர் இறப்பை நோக்கி போறாரு. இறப்பை நோக்கி போய் வடக்க பார்த்து உட்கார்றாங்க. அந்த காலத்துல வந்து அந்த மாதிரி பண்ணும்போது அந்த இறப்புக்காக அதற்காக அவர் கூட போய் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸா இருக்கிறவங்க எல்லாருமே கூட இருக்காங்க. அப்ப இந்த கோப்பெருஞ்சோழன் கூட பிசிராந்தையாரும் வந்து அவ்வளவு ஃப்ரெண்ட்ஸா பழகிருக்காரு 20 ஆண்டுகளுக்கு மேலாவது. அப்ப வந்து அவர் வந்து அவருக்கும் ஒரு இடத்த ஒதுக்கி அந்த இடத்துக்கு கண்டிப்பா என்னோட நண்பன் வருவான், என்னோட சேர்ந்து அவனும் அந்த மரணத்துக்காக வருவான் அப்படின்னு சொல்லி உட்காந்துருக்காரு. அப்ப மக்கள் எல்லாருமே அதை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. அவர் வருவாரோ வரமாட்டாரோ, அவர் எங்க வருவாரு அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனா அந்த கோப்பெருஞ்சோழனுக்கு அவ்வளவு நம்பிக்கையா இருந்திருக்கு அவர் நண்பர் மேல. கண்டிப்பா என்னோட நண்பன் வருவான், வந்து எனக்காக அவனும் உயிரை கொடுப்பான் அப்படிங்கிற மாதிரி. அப்ப என்ன ஆகுதுன்னா அந்த கொஞ்ச நாள் கழிச்சு அந்த சோழன் வந்து உயிர் விடுற காலம் கிட்ட வந்துருச்சு. அப்ப அந்த பிசிராந்தையர் வராரு. வரும்போது மக்கள் எல்லாம் அதிசயமா பாக்குறாங்க, என்னடா பிசிராந்தையர் அப்படின்னு சொல்றவங்க ரொம்ப வயசானவங்களா இருப்பாங்க, மன்னருக்கே இவ்வளவு வயசாகுது, அவரோட நண்பர் வந்து அப்ப ரொம்ப வயசானவங்களா இருப்பாங்களே, எப்படி இவர் வந்து இளமையா இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி மக்கள் எல்லாம் நீங்க தான் பிசிராந்தையரா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அவரும் ஆமா அப்படிங்கிறாரு. எப்படி நீங்க இவ்வளவு இளமையா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் வந்து யார்கிட்டயுமே சண்டைங்கிறது போட மாட்டேன், நான் எப்பயுமே வந்து என்னோட மக்கள் கிட்ட குறைகள் கண்டுபிடிக்க மாட்டேன், எங்க நாட்டு மக்கள் கிட்ட நான் வந்து எல்லார்கிட்டையுமே அன்பாதான் இருப்பேன். இந்த கோப்பெருஞ்சோழன்றது வேற நாட்டு, எங்க எதிர்நாட்டு மன்னனா இருந்தாலும் அவர்கிட்டயே நான் அன்பாதான் இருக்கிறேன். அவர் என் நண்பனா இருக்கும்போது அவரோட இதை உணர்ந்து நான் அவரை தேடி நான் இங்க வந்திருக்கிறேன். நான் என்னோட மனைவி குழந்தைகள் எல்லார்கிட்டையும் நான் அன்பை மட்டும்தான் நான் கொடுப்பேன், அவங்களும் என்கிட்ட அன்பை தான் கொடுப்பாங்க. அதனால எனக்கு வந்து என்னோட கோபங்கிறது வெளிப்படுத்தக்கூடிய இது இல்லை, என்னோட ஆற்றல் வந்து தேவையில்லாம வீணாக போனதே கிடையாது என்னோட ஆற்றல் வந்து நல்ல விதமா மட்டும்தான் செலவாகுது. அதனால நான் நிறைய வந்து இந்த புலவர்னால என்ன செய்வாங்க, நிறைய இதெல்லாம் எழுதுவாங்க, அந்த மாதிரி வேலைகள் மட்டும் நான் பண்றதுனால நான் ரொம்ப ஆரோக்கியமா நான் வாழ்றேன். அதனால நான் எப்பயுமே இளமையா தான் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அவர் முடி கூட அவ்வளவா நரைக்கவே இல்லையா, ரொம்ப வயதான காலத்துல கூட. அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது மக்களே அவ்வளவு ஆச்சரியப்படுறாங்க. இவரும் வந்து அவர் நண்பருக்காக உட்கார்ந்து அந்த வடக்கு திசையை பார்த்து உட்கார்ந்து அந்த உயிரை கூட விட்டாரு அப்படிங்கிற மாதிரி புராணங்கள் எல்லாம் சொல்லியிருக்கு. அது மாதிரி நம்ம அந்த மனசை வந்து இளமையா வச்சுக்கிடும் போது நம்ம தேவையில்லாத கோபங்கள், இந்த தேவையில்லாத நெகட்டிவ் எண்ணங்கள் இதெல்லாம் வெளியே கொண்டு வரும்போது நம்ம வந்து மனசு வந்து கஷ்டப்படும். அதே இது நம்ம வந்து நம்ம அன்பு இந்த மாதிரி நல்ல குணங்களை கொடுக்கும்போது நம்ம வந்து மனசு வந்து எப்பயுமே வந்து மகிழ்ச்சியா இருக்கும். அந்த மகிழ்ச்சி இருக்கும்போது நம்ம வந்து 90 வயசானாலும் சரி 100 வயசானாலும் சரி நம்ம இளமையாவே வாழலாம். இந்த ஜப்பான் நாட்டு மக்கள்லாம் வந்து அவங்க வேலை செய்யும் போது அவங்க அந்த வேலையிலேயே கவனத்தை செலுத்துறதுனாலையும், அவங்க பிடிச்ச உணவை சாப்பிடும் போதும், அவங்க மகிழ்ச்சியா வாழ்றதுனாலையும், அந்த அப்படி இருக்கிறதுனால அவங்க வந்து இளமையாதான் 120 வயசானா கூட அவங்க வந்து ஆரோக்கியமா வாழ்றாங்க, இளமையாவும் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மனசளவுல இளமையா இருக்கணும்னா நமக்கு முக்கியமா மகிழ்ச்சி அப்படிங்கிறதா வேணும். அப்ப அந்த மகிழ்ச்சி வேணும்னா நம்மளை சந்தோஷமா வச்சுக்கணும், நம்ம மத்தவங்களையும் சந்தோஷமா வச்சுக்கணும். அது மத்தவங்களாலதான் நமக்கு சந்தோஷம் அப்படிங்கிறத நம்ம நினைக்காம நம்மளாலதான் நமக்கு சந்தோஷம். நிறைய விஷயங்களை கத்துக்கணும், நிறைய ஞானத்தை நம்ம வளர்த்துக்கணும். செய்யும் போது நமக்குள்ள வந்து ஆனந்தம் மட்டுமே இருக்கும். அந்த ஆனந்தம் இருக்கும்போது நம்ம வந்து மனசளவுல இளமையாவே வாழலாம். எப்பயுமே வந்து இந்த முதுமைங்கிறது நம்மளை நோக்கி வரவே வராது. நம்ம அந்த சுற்றுச்சூழல்ல உள்ளவங்களும் நம்மளை கேட்டா கூட நம்ம அதை பத்தி பெருசா எடுத்துக்கிடவும் மாட்டோம். ஏன்னா நம்ம வந்து நிகழ்காலத்துல இருக்கிறதுனால அவங்க அப்படி சொல்லும் போது அதை மறந்துட்டு நம்ம தேவையில்லாத எண்ணங்கள் நம்ம கொண்டு போக மாட்டோம். அதனால நம்ம மகிழ்ச்சியா எப்பயுமே ஹாப்பியா வாழலாம் அப்படிங்கிறதுதான் நம்ம இது வரைக்கும் என்ன பார்த்தோம் அப்படின்னா, நம்மளோட குணங்கள் வந்து எப்பயுமே நல்ல விதமா நம்ம அன்பு இதெல்லாம் கொடுக்கும்போது நம்ம மகிழ்ச்சியா இருக்கலாம். மனசளவுல நம்ம மகிழ்ச்சியா இருக்கும்போது நம்ம இளமையா வாழலாம். நம்ம நெகட்டிவ் எண்ணங்கள் நமக்குள்ள இருக்கவே கூடாது. பாசிட்டிவ் எண்ணங்கள் மட்டும்தான் நமக்குள்ள இருக்கணும். குறைகள் யார் மேலேயும் நம்ம கண்டுபிடிக்க கூடாது. நிறைய அறிவியல் சயின்டிஸ்ட், தத்துவ ஞானிகள், எழுத்தாளர்கள் இவங்க எல்லாருமே வந்து நிகழ்காலத்துல வாழ்ந்தாங்க, நிறைய ஞானங்கள் கத்துக்கிட்டாங்க. அதனாலதான் அவங்க வந்து 100 வயசு மேல கூட நிறைய விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஐசக் நியூட்டன் கூட தன்னோட 90 வயசுல கூட மகிழ்ச்சியா வாழ்ந்தாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிறைய அவங்க எல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க பண்றாங்கன்னா அதுக்கான இது வந்து அவங்க வந்து எப்பயுமே வந்து நிறைய விஷயங்களை கத்துக்கிறாங்க. நம்ம வந்து ஒரு நிமிஷம் கூட வேஸ்ட் ஆக்காம நிறைய விஷயங்களை கத்துக்கிடும் போது நம்ம மகிழ்ச்சியா வாழலாம். நம்ம வீட்டுல இருக்கிற வயசானவங்க கிட்ட போய் நம்ம வயசு எத்தனை அப்படிங்கிறத கேட்கறத விட அவங்களோட அனுபவங்களை நம்ம கேட்டு வாழணும். அவங்க வாழ்க்கையில எவ்வளவு அனுபவங்களை கத்துக்கிட்டு இருப்பாங்க, அதை கேட்கும் போது நம்ம வாழ்க்கையில நம்ம வந்து அதை வந்து நம்ம இது பண்ணும்போது நம்ம வந்து நம்மளும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஞானத்தை மட்டும் நம்ம நிறைய பேருக்கு கொடுக்கணும். அப்ப நம்ம வந்து நிறைய கத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கணும். நம்மளோட அரிசத் வர்க்கங்கள் நமக்குள்ள இருக்கும்போது நம்மளால முன்னேற முடியாது. நம்ம சீக்கிரமே வந்து நம்ம வயதான தோற்றத்தை அடைஞ்சிடலாம். நம்ம அதுல இருந்து வெளி வரும்போது நேர்மறையான எண்ணங்களோட வாழும்போதுதான் நம்ம வந்து மனசளவுலையும் சரி உடல் அளவுலையும் சரி நம்ம இளமையா வாழ முடியும் அப்படின்னு சொல்லி நான் இதோட முடிச்சுக்கிறேன் மாஸ்டர்ஸ். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த Global Buddhas School of Meditation டீமுக்கு மிக்க நன்றி. Thank you masters.